Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai Mayuranathar கோவிலில் சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு மயூர நாட்டியஞ்சலி தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கோ ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், ஒற்றை காலை நிலத்தில் தாங்கி நடமாடுபவரும், தலையில் கங்கை நீரை சுமப்பவரும், கையிலே அக்னி என்னும் நெருப்பை சுமப்பவரும், இடுப்பிலே அணிந்து காற்றிலே ஆடிக்கொண்டிருக்கும் உதக பந்தத்தை அணிந்தவரும், விஸ்வரூபமாய் விண்ணையே அளந்தவருமான அடிமுடி காணாதவர் சிவபெருமான். இவ்வாறு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பெரும் பூதங்களை தன்னுள்ளே அடக்கி ஆனந்த தாண்டவம் ஆடுபவர்தான் அம்பலத்தான். சிதம்பரத்திலேயே பொற்சபையிலும், திருவாலங்காட்டில் ரத்தின சபையிலும், மதுரையிலேயே வெள்ளி சபையிலும், திருக்குற்றாலத்திலும் சித்திரை சபையிலும், திருநெல்வேலியிலே தாமிர சபையிலும் என பஞ்ச சபைகளில் அவர் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்துகிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களை அவர் புரிகின்றார். இவ்வாறு ஐம்பூதங்கள், ஐந்து சபை, ஐந்து தொழில் ஆகியவற்றை உள்ளடக்கியவராக இறைவன் உள்ளார். இதன் அடிப்படையிலேயே பரதமுனி பரத சாஸ்திரிகளை உருவாக்கியுள்ளார். திணைகளையும் காப்பியங்களையும் ஐந்தாகவே பிரித்துள்ளனர் நமது முன்னோர். ஐம்பெருங்காப்பியங்களில் முதலாவதான சிலப்பதிகாரம் திகழ்ந்த சிறப்பிற்குரிய இந்த மண்ணில் இந்த நாட்டியஞ்சலி நடைபெறுவது சிறப்பிற்கு சிறப்பு சேர்ப்பதாக அமைந்துள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து ஆன்மீகம், கலைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு அவர் விருதுகளை வழங்கி பாராட்டினார். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய இந்த நாட்டியஞ்சலி புதன்கிழமை வரை நான்கு நாட்கள் நடைபெறுகிறது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.